வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் சாம். லட்சியம் குழுமத்தின் 10வது ஆண்டு துவக்க விழா மற்றும் சமூக சேவகர்களுக்கு விருது வழங்கும் விழா 17/8/2024 அன்று மிகச்சிறப்பாக திருச்சி அருண் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சி ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் திரு டி செந்தில்குமார் MA ML அவர்களும், ஸ்ரீ செல்வபந்தம் குழுமத்தின் தலைவர் திருமிகு SP Marimuthu அவர்களும், விக்னேஷ் குழுமத்தின் இயக்குனர் திருமிகு மருத்துவர் திரு பி வேலுச்சாமி அவர்களும், திருச்சியின் அடையாளமான ராக்ஃபோர்ட் டைம்ஸ் வார இதழின் ஆசிரியர் திருமிகு SR Lakshmi Narayanan அவர்களும், தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் திருமிகு எஸ் சரவணன் அவர்களும் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை இனிதே துவங்கி வைத்தனர். வரவேற்பு நடனத்துடன் துவங்கிய விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக அன்புக்குரியவர்களும் வழிகாட்டிகளும் பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களும் உற்ற துணையாக இருந்து செயல்படும் லட்சியம் வெல்லும் அங்கத்தினர்கள் மற்றும் செய்தி நேரம் அங்கத்தினரும் கலந்து கொண்டு பெருமைப்படுத்தினர். திருச்சி ரயில்வே காவல் கண்காணிப்பாளர் திருமிகு டி செந்தில்குமார் அவர்களின் உன்னதமான பேச்சு, அதன் பாங்கு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. காக்கிச் சட்டைக்குள் கருப்பு வைரம் ஜொலித்து அறிவுக்கடலாய் பொங்கியதை காண முடிந்தது. அனைவரும் வாசிப்பை நேசிக்க வேண்டும், அப்போதுதான் திறமையான பத்திரிகையாளர்களாக உருவாக முடியும் என்றும், ஒரு செய்தி வெளியிடுவதற்கு முன் அதன் உண்மை தன்மையை ஆராய்ந்து ஆய்வு செய்து தயார் செய்ய வேண்டும் என எடுத்துரைத்தார். அனைவரும் அமைதியாக அவரது பேச்சை கேட்டு அவர் பேசிய கருத்து உள்வாங்கப்படுகிறது என்பதை உணர முடிந்தது. நிறைவில் உள்ளபடியே மழலை சிரிப்பை போல் மாறா புன்னகையுடன் அனைவருக்கும் விருது வழங்கி பத்திரிகையாளர்களை பாராட்டி புகைப்படங்கள் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கிய விதம் பாராட்டுக்குரியதாயிருந்தது. எத்தனையோ நிகழ்வுகள் லட்சியம் குடும்பத்தின் மூலமாக செய்திருந்தாலும் 10வது ஆண்டு விழா நிகழ்வு மறக்க முடியாத ஒரு வரலாற்று பதிவாகவே பாதுகாக்கப்படும் என்பதில் எவ்வளவும் சந்தேகமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்விழாவில் இனிய நந்தவனம் ஆசிரியர் திரு நந்தவனம் சந்திரசேகர் அவர்களுக்கு இதழ் மாமணி விருதும், திருச்சி தலைமை அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் திரு அருண்ராஜ் MD அவர்களுக்கு மருத்துவ சிகாமணி விருதும், திருச்சி பாஷா பிரியாணி சென்டர் உரிமையாளர் AR Mohammed Abu Bakr Siddique அவர்களுக்கு சாதனை சிகரம் விருதும், திருச்சி பாலக்கரை குற்றப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு கந்தசாமி அவர்களுக்கு சமூக காவலர் விருதும், திருச்சி குடிமக்கள் நலச்சங்கம் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பின் தலைவர் திரு ஆர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு சிறந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதும், திருச்சி மாற்றம் அமைப்பின் தலைவரும் நிறுவனரும் நடிகரும் சமூக ஆர்வலருமான திரு RA Thomas அவர்களுக்கு கலைச்சுடர் விருதும், திருச்சி சமூக சேவகி திருமதி பாத்திமா கண்ணன் அவர்களுக்கு சேவை திலகம் விருதும், திருச்சி புதிய பாதை அறக்கட்டளையின் அறங்காவலரும் உலக சாதனையாளருமான டாக்டர் ஏ ஆம்ஸ்ட்ராங் ராபி அவர்களுக்கு கலைவேந்தர் விருதும், திருச்சி ஜமால் முகமது கல்லூரி முதுகலை சமூக பணித்துறை உதவி பேராசிரியர் திரு ஷேக் ஃபரீத் அவர்களுக்கு சமூக சுடர் விருதும், திருச்சி அரியமங்கலம் கோட்டம் மாநகராட்சி ஊழியர் திரு பாஸ்கர் அவர்களுக்கு தியாகச் செம்மல் விருதும், திருச்சி சமயபுரம் சாய்ஸ்ரீ வித்யாலயா தாளாளர் திரு ராஜசேகர் அவர்களுக்கு கல்வி காவலர் விருதும், திருச்சியின் மூத்த பத்திரிகையாளர் திரு போ ஜெயபாலன் அவர்களுக்கு ஊடக ஒளி விருதும் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக குளோபல் லா ஃபவுண்டேஷன் சென்னை நிறுவன தலைவர் திரு சரவணன் அவர்களும், திருச்சி அருண் ஹோட்டல் ஆடிட்டர் திரு மிதுன் சக்கரவர்த்தி அவர்களும், தேனி பத்திரிகையாளர் சங்க மாவட்ட தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும், புதிய சகாப்தம் ஆசிரியர் திரு அறிவழகன் அவர்களும், மனித விடியல் மாத இதழ் ஆசிரியர் திரு மனித விடியல் மோகன் அவர்களும், தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலச்சங்கம் திரு அரசப்பன் அவர்களும், அமிர்தம் சேவா அறக்கட்டளை சமூக ஆர்வலர் திரு யோகா விஜயகுமார் அவர்களும், மனம் மற்றும் நினைவுத்திறன் பயிற்சியாளர் திரு சே தமிழ்ச்செல்வன் அவர்களும், PKR promoters திரு மாரிமுத்து அவர்களும், செய்தி பின்னணி ஆசிரியர் திரு ரெங்கையா அவர்களும், பத்திரிகையாளர் திரு ஸ்ரீதர் அவர்களும், நமது தாய்நாடு ஆசிரியர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள், சாரல் அறக்கட்டளை நிறுவனர் திரு சசிகுமார் அவர்களும், இலக்கிய தாகம் ஆசிரியர் கவி பெரியசாமி அவர்களும், வாஸ்து நிபுணர் மற்றும் நியூமராலஜி டாக்டர் MK Satishkumar அவர்களும், சுமி பிரைசன் திரு சுந்தரராஜன் அவர்களும், திருச்சி தமிழன் சிலம்பம் பாசறை திரு எம் கார்த்திக் ரகுநாத் அவர்களும், தமிழ் இந்து நாளிதழ் மூத்த பத்திரிகையாளர் சாதிக் பாஷா அவர்களும், திருச்சி மூத்த வழக்கறிஞர் திரு மதியழகன் MABL அவர்களும், உபயோகிப்பாளர் உரிமை இதழ் ஆசிரியர் திரு பாரதி ராஜா அவர்களும், ஜனமுரசு இதழ் ஆசிரியர் திரு முகமது கனி அவர்களும், வல்லூரி இதழ் ஆசிரியர் திரு மோகன்ராம் அவர்களும், இளைய தலைமுறை ஆசிரியர் திரு மருது அவர்களும், முதன்மை செய்தி ஆசிரியர் திரு கார்த்திக் அவர்களும், குளோபல் லா ஃபவுண்டேஷன் திரு நாராயணன் அவர்களும், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் திரு முஸ்தபா அவர்களும், புதிய சகாப்தம் உதவி ஆசிரியர் திரு முருகானந்தம் அவர்களும், அரசியல் அங்கதம் ஆசிரியர் திரு நவீன்மணி அவர்களும், நாஞ்சில் குரல் உதவி ஆசிரியர் திரு கணேசன் அவர்களும், சுபலட்சுமி பிரமோட்டர்ஸ் திரு தனபால் அவர்களும், திண்டுக்கல் உலக மாமன்ற தலைவர் டாக்டர் யோகநாதன் அவர்களும், கண்மலை அறக்கட்டளை நிறுவனர் திரு வில்பர்ட் எடிசன் அவர்களும், BMS promoters திரு வில்லாயுதம் அவர்களும், கிரசன் பள்ளியின் தாளாளர் திரு முகமது மிர்ஷா அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். செய்தி நேரம் துணை ஆசிரியர் திரு ஜெயராமன் வரவேற்புரையாற்றினார். செய்தி நேரம் இணை ஆசிரியர் திரு ஐசக் அருள்ராஜ், லட்சியம் வெல்லும் இணை ஆசிரியர் திரு சுரேஷ் அப்ரஹாம், லட்சியம் வெல்லும் துணை ஆசிரியர் திரு சிவகுமார் அவர்கள் தலைமை தாங்கினர். மேலும் லட்சியம் வெல்லும் நிர்வாக ஆசிரியர் திரு மணிகண்டன் அவர்களும், லட்சியம் வெல்லும் உதவி ஆசிரியர் திரு சின்னத்துரை அவர்களும், செய்தி நேரம் உதவி ஆசிரியர் திரு குமரேசன் அவர்களும், செய்தி நேரம் செய்தியாளர் திரு தமிழரசு அவர்களும் முன்னிலை வகித்தனர். செய்தி நேரம் மற்றும் லட்சியம் வெல்லும் வெளியீட்டாளர் ஆசிரியர் திரு சதாசிவம் MA MPhil BEd அவர்கள் ஏற்புரை வழங்கினார். லட்சியம் வெல்லும் தலைமை ஆலோசகர் திரு எஸ் முகமது ஜியாவுதீன் நன்றியுரையுடன் விழா இனிதே நிறைவடைந்தது. இதுவரை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மற்றொரு துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாம்.
Audio Jungle. Audio Jungle.